ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்கிற கோழிகளை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். தோப்புக்குள்ளே தாங்க கோழிகளை அடைச்சிருவோம். தோப்புக்குள்ளே எதுக்காக அடைச்சிருக்கிறோம் அப்படின்னா, தோப்பில் நிறைய கரையான் இருக்குங்க. கரையானைகளை வந்து தனது உணவாக எடுத்துக்கும். அதற்காக தோப்புக்குள்ளேயே அடைச்சிட்றதுங்க. சுற்றி இருக்கிற இடத்துல தன்னோட உணவை தேடிக்குங்க. பாருங்களேன், ரெண்டு கோழிக்கூடு இருக்குங்க. நீக்கி விடலாம் ஒவ்வொரு கோழியாக. இந்த ரேக்கில் தனியாக ஒரு சாவல் மட்டும் இருக்குங்க. பெரிய seval ஒன்று இருக்குது. அது இதை கொத்திடுது அப்படிங்கிறக்காக இதை தனியாக அடைச்சி வச்சுருக்காங்கங்க. இது கொஞ்சம் பயந்த சுபாவம் உள்ள சாவல். அடுத்து இந்த கோழி குஞ்சுகளுங்க, எவ்வளோ ஆர்வம் பாருங்கள் வெளியே வரக்கு. குஞ்சுகளை seval பாதுகாக்கிறதுல தாங்க இருக்குது. கோழியும் சேவலும் சேர்ந்து தாங்க பாதுகாக்கும். இந்த பருந்து, காக்கா இதெல்லாம் பிடிக்கிறதுக்கு வந்துச்சா seval பயங்கரமாக சத்தம் போடுங்க. கோழி ஓடி போய் ஒளிஞ்சுக்கும். நல்லா சாப்பிடுதுங்க. காலையில் கொஞ்சம் அரிசி போட்டு நீக்கி விட்டுட்டோம் அப்படின்னா அங்கே எங்கேயும் போகாமல் ஒரே பக்கம் இருக்குங்க. அதுக்காக அரிசி போட்டுறது காலையிலேயே. நாங்கள் அடுத்த குண்டை நீக்கலாம். இதுலேயும் அடுத்த சைஸ் குஞ்சு இருக்குதுங்க. நீக்கி விடும்போதே வந்து விளையாட ஆரம்பிச்சிருவாங்கங்க. அந்த டோரில் நின்று ஊஞ்சல் ஆட வேண்டியது. இந்த கோழிங்க எப்போவுமே அது மூல குஞ்சுகளுக்கு மட்டும்தாங்க உணவு கொடுக்கும். வேறு குஞ்சு வந்துச்சு அப்படின்னா கொத்துற வேலையில் பிடிச்சிரும். பாருங்களேன், சாவல் எதையும் கண்டுக்காது. இந்த கோழி இருக்குங்களே, இது அடுத்த செட் ஆஃப் குஞ்சுங்க.
இதில் தனியாக ஒரு கோழியும் சேவலும் இருக்குங்க. அந்த கோழி முட்டு வச்சுக்கிட்டு இருக்கு. இதில் சின்ன குஞ்சும் கோழியும் இருக்குங்க. பாருங்க, அந்த கோழி குஞ்சுகளை கூட்டிக்கிட்டு தான் வெளியே வரும். அதுக்கு இறங்க தெரியலைன்னா எப்படி சொல்லி கொடுக்குதுன்னு பாருங்க. அவ்வளோதாங்க. இது இப்போ தான் மொதல் டைமாக குஞ்சு பொரிச்சிருக்குங்க. ஃபஸ்ட்டு டைம் அப்படிங்கிறதுனாலயா இல்லை வெயில் அதிகம்னாலயான்னு தெரில, 4 குஞ்சு தான் இருக்குது. இந்த ரேக்கில் இந்த குஞ்சை எல்லா குஞ்சும் சேர்ந்து கொத்திடுதுங்க. பயந்துக்குது அப்படின்ட்டு தனியாக அடைச்சி வச்சுருக்கோங்க. பாருங்கள், இதுலேயும் ஒரு குஞ்சு தனியாக அடைச்சிருக்கோம். இந்த 2 குஞ்சுமே எல்லா குஞ்சுக்கிட்டையும் கொத்து வாங்கிக்குதுங்க. தலை ஃபுல்லும் புண்ணு. அப்படி கொத்தி புண்ணு ஆகிட்டா மஞ்சத்தூள் இருக்குது இல்லைங்களா, அதை வச்சு அமுத்துனா அப்படின்னா குயிக்காக காயம் காஞ்சு வருங்க. இந்த சுற்றி இருக்கிற இடத்துல இந்த மட்டை பாருங்களேன், இது எதுக்கு இந்த சோகை மட்டையெல்லாம் இப்படி வச்சு விட்ருக்கோம் அப்படின்னா, இந்த குஞ்சு வந்து பருந்தோ அல்லது காக்காயோ வந்துச்சுன்னா ஓடி போய் உள்ளே பூந்துக்குங்க, ஒளிஞ்சுக்கும். கரையான் பொறுக்கி கொடுக்குது அவங்க அம்மா. எப்படி கூப்பிடுதுன்னு பாருங்களேன் அந்த குஞ்சுகளை. வெயில் அதிகம் இருந்தாலும் குஞ்சு கம்மியாக தாங்க பொரிக்கும். ஆனால் இது ஆக்சுவலாக இது ஃபஸ்ட் டைம் பொரிச்சிருக்கு. கோழிகை ஒளிஞ்சுக்கிறக்காக இதை சுற்றி இப்படி வச்சு விட்டுருக்கோங்க. சாவல் கூட சேர்ந்துக்கிச்சு பாருங்க. ஒரே கோழி குஞ்சுகளுங்க ஒரு பர்டிகுலர் டைம் ஆனால் கொத்திக்கும். 7 குஞ்சு 8 குஞ்சு பொரிக்குது அப்படின்னா அந்த 8 குஞ்சு மாற்றி மாற்றி கொத்தி தலை ஃபுல்லும் புண்ணு பண்ணிக்குங்க. அப்படி கொத்தாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, மாட்டு சாணி நல்லா கரைச்சி குஞ்சுகளை முக்கி எடுத்து வெளியே விட்டுட்டோம் அப்படின்னா அந்த சாணியோட ஸ்மெல்லுக்கு கொத்துறது இல்லைங்க.
அப்படி பண்ணணும் அப்படின்னா காலையில் நாம் வெயில் இருக்கும்போது பண்ணிடணுங்க. அப்போ தான் வந்து நாம் சாயந்தரம் அடைக்கிறதுக்குள்ளே காஞ்சிரும். இல்லை அப்படின்னா நைட் ஃபுல்லு கோழிக்கு குஞ்சு குளிர் பிடிச்சிக்குங்க. பாய்ஸ் எல்லாம் எவ்வளோ ஸ்பீடாக எங்கே போகிறாங்கன்னு பார்க்குறீங்களா? எல்லோரும் ஒன்றா சேர்ந்து ஓடுறாங்க பாருங்கள். ஒன்று போச்சு அப்படின்னா எல்லாம் அதை தொடர்ந்தே அப்படியே ஓட ஆரம்பிச்சிருதுங்க. எவ்வளோ ஸ்பீடாக போகிறாங்கன்னு பாருங்கள். அரிசி அவ்வளவுதான் பிடிக்கல போல். மாட்டுக்கு கம்பு போட்டிருக்கோங்க அறுத்து போடுறக்காக. இவங்களுக்கு வந்து கம்பு ரொம்ப பிடிச்ச தீவனம் போல். காலையில் வந்ததையும் அரிசி சாப்பிட்டுட்டு ஸ்ட்ரெயிட்டாக இங்கே தான் எல்லாம் படை எடுத்துட்டாங்க பாருங்களேன். இந்த செட் ஆஃப் கோழி வந்து கரையான் பொறுக்குதுங்க பாருங்க. தோப்புக்குள்ளே நாட்டுக்கோழி இருக்கிறது நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. என்ன அப்படின்னா, 2 வருஷம் 3 வருஷம் ஆன தென்னங்கன்றில் காண்டாமிருக வண்டுன்னு சொல்லி ஒன்று வந்து அந்த நல்லா குருத்தியவே கடிச்சிருங்க. குருத்தை கடிச்சிட்டா அடுத்த குருத்து வந்தாலும் வரும், கன்று அப்படியே போனாலும் போயிருங்க. அதுக்கு இந்த கோழிகளை வாங்கி விட்டுட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த ஸ்டேஜ்லேயே அந்த புழுவை சாப்பிட்ருதுங்க. இந்த காண்டாமிருக வண்டு எதிலிருந்து உற்பத்தி ஆகுது அப்படின்னா நம்ம மாட்டுச்சாணியும் ஆட்டுக்குப்பையும் தென்னங்கன்றுக்கு வைக்கிறோம் இல்லைங்களா, அதிலிருந்து தான் உற்பத்தி ஆகும். நாங்கள் ஆக்சுவலாக வந்து ஆட்டு குப்பை தான் வந்து தென்னங்கன்றுகளுக்கு எல்லாத்துக்குமே வைக்கிறோங்க. மாடு வந்து தோட்டத்துக்குள்ளே மேயறதுனால மாட்டு சாணிகளில் அந்த வண்டு உற்பத்தி ஆயிடுது. இந்த கோழிக்கு அதை பறித்து சாப்பிட்ருதுங்க. கோழிக்கும் தீவனம் ஆயிரும், தென்னங்கன்றுகளுக்கும் வண்டு உழுகாதுங்க. அதுக்காகவே நாட்டுக்கோழிகளை உள்ளே வளர்த்திடுறது. முட்டையை குழந்தைகளுக்கு வேணும் அப்படின்ட்டு இத்தனை கோழிகள் வளர்த்துறோங்க வீட்டுக்கு தான். பாருங்களேன் கம்புகளை எப்படி சாப்பிடுதுன்னு. ஓடியாச்சு. கோழி குஞ்சுகளுங்க கோழியும் சாவலும் கூப்பிடும். தனித்தனியாக போயிடுச்சு அப்படின்னா அங்கே கரையான் இருந்ததுன்னா எவ்வளோ சவுண்டாக கூப்பிடுதுன்னு பாருங்களேன். பிரிஞ்சு போன குஞ்சுக ஒடியாரும்.
இயற்கையிலேயே வந்து எல்லா விலங்குகளுக்கும் மொழி இருக்குங்க. பார்த்தீங்களா? நம்மளுக்கு தான் அது எதுவும் புரியறதில்ல. தாய்மை குணம்ங்கிறது எல்லா உயிர்களுக்குமே உண்டான ஒரு விஷயம் இல்லைங்களா? பாருங்களேன், இயற்கையோடு சேர்ந்து அதோட வாழ்க்கையை அமைச்சுக்குதுங்க. தண்ணி வந்து ரெகுலராக ட்ரிப்புக்கு ஓடுங்க தென்னங்கன்றுகளுக்கு, அதிலிருந்து தண்ணி எடுத்துக்கும். இதுக்குன்னு நாங்கள் எந்த பராமரிப்பும் செய்யறதில்லைங்க. காலையில் போய் நீக்கி விடுவோம், ஈவினிங் அடைப்போம், அவ்வளவுதான். தண்ணியை தென்னங்கன்று குழியில் குடிச்சுக்கும், இந்த கரையான தோப்புக்குள்ளே பொறுக்கிக்குங்க. இந்த மாடுகளுக்கு வந்து ஏதாச்சும் தீவனம் போட்டிருந்தோம் அப்படின்னா அதையவே வந்து பசுந்தீவனமாக எடுத்துக்குங்க. கம்பு, சோளம், ஆனை மசால் இது எல்லாத்தையுமே எடுத்துக்குதுங்க. போகும், போய் அதை எடுக்கும், அப்புறம் கரையான பொறுக்கும். இதுதான் அதோட ஃபுல் டைம் ரொட்டீனேங்க. இந்த ஏரியா ஃபுல்லும் அவங்களோட ஏரியாங்க. சுற்றிக்கிட்டே இருப்பாங்க ஃபுல் டே. எங்கள் ஏரியாவில் நாய் தொல்லைகள் தான் ரொம்ப அதிகங்க. கோழிகளை பிடிச்சி போடுறதுங்க. 10 குஞ்சு பொரிச்சதுன்னா 4 குஞ்சு தாங்க பெருசாகுது, 6 குஞ்சு பொரிச்சிருது. இது வந்து நேற்று பொரிச்ச குஞ்சுங்க. இதை நீக்கி விட்டோம்னா காக்கா பிடிச்சிரும் அப்படிங்கிறக்காக கூண்டுக்குள்ளே தண்ணியும் அரிசியும் வச்சிடலாங்க. தண்ணியை கோழிக குஞ்சுக்கு எப்படி குடிக்கிறதுக்கு சொல்லி கொடுக்குதுன்னு பாருங்களேன். கூப்பிட்டு சொல்லி கொடுக்குது பாருங்களேன். அவங்க அம்மா கூப்பிட்டதும் அதுங்க எப்படி ட்ரை பண்ணுதுன்னு பாருங்களேன். நேற்று பிறந்த குஞ்சுங்க. ஒரு விஷயத்தை எப்படி கற்றுக்கணும்னு நினைக்கிது பாருங்க. இவ்வளவுதாங்க வாழ்க்கை. தண்ணி நாம் இப்போ சின்ன குஞ்சுகளுக்கு வைக்கிறோம் அப்படின்னா ஃப்ளாட்டான பாத்திரத்தில் வச்சிடணுங்க. இல்லைன்னா அதுக்குள்ளே உளுந்துச்சு அப்படின்னா நம்ம பார்க்காம விட்டுட்டா இறந்துருங்க. அரிசியை எடுத்து வெளியே போட்டு எவ்வளோ அழகாக சொல்லி தருதுன்னு பாருங்களேன். பாருங்களேன், தண்ணி குடிச்சு காமிக்குது. எல்லா குஞ்சும் குடிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்களேன்.
கோழிகளை நாங்கள் இதுக்குன்னு வேறு எந்த வேலையிலும் செஞ்சுக்கிறது இல்லைங்க. இவ்வளவுதாங்க எங்களோட கோழிகள் பராமரிப்பு முறைகளே. இந்த குளிர்காலம் ஆரம்பிக்கும் போது மட்டும் கோழிகளுக்கு வந்து வெள்ளை கழிச்சல் நோயின்னு ஒரு நோய் வருங்க. அந்த நோய்க்கு மட்டும் மருந்து கொடுப்போம். குளிர்காலம் ஆரம்பிச்சிட்டாலே நாம் வந்து நல்லா வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிடணுங்க. கோழி அப்படியே குறுகிட்டு இருந்தால் வெள்ளை கழிச்சல் நோயின்னு நினச்சிக்கலாங்க. அதுக்கு மெடிக்கலில் எல்லா மெடிக்கல்லையுமே ஆன்டிபயோட்டிக் இருக்குங்க. ஜெண்டாமைசின், டெக்ஸாமெத்லின்ங்க. அது ஒன்று தண்ணி மாதிரிக்கு இருக்கும், ஒன்று பவுட்ரு மாதிரிக்கு இருக்கும். ரெண்டையும் கலக்கி ஸ்ரஞ்சில் வந்து கண்ணுகளுக்கு ஒவ்வொரு கண்ணுக்கும் ஒவ்வொரு சொட்டு விடணுங்க. இதுதான் நாங்கள் பண்ணுறதுங்க. வேறு எந்த எஃபெக்ட்டும் இதுக்கு போட்டுக்கிறது இல்லை, அதுவாக வளர்ந்துருங்க. முட்டைகளை வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்குவோம். கோழிக்கு எக்ஸஸாக இருந்தால் வந்து சிக்கனுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குது வீடியோன்னு சொல்லிட்டு போங்க. முட்டை வைக்கிற கோழி முட்டை வைக்கிறதுக்கு ரெடி ஆயிருச்சுங்க. இது மதிய நேர கிளிப்ஸுங்க. அதுவே வச்சுக்கும், அதுவே இறங்கி போயிருங்க. அது மேலே கூட்டில் ஏறி அதுவாக வைக்கும் பாருங்க. காலையில் அந்த கூட்டில் இருந்து தான் அந்த கோழியை நாம் நீக்கி விட்டோம். அதை வச்சுட்டு போனதுக்கப்புறம் நம்ம பார்த்து எடுத்துகிட்டு வந்துடணுங்க. இல்லைன்னா காக்கா தூக்கிட்டு போயிடும். அதை ஒன்றைத்தான் நாம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணுங்க. ஏறிடுச்சுங்க, அவ்வளவுதான். அது அது மேலே வேலையை பார்க்கட்டுங்க. நாம் நம்ம வேலையை பார்ப்போம். மொட்டு வச்சதுக்கப்புறம் வந்து எடுத்துக்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. பாய் பாய்.